வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போவது உங்கள் எல்லோருக்குமே தெரிந்த ஒன்று. இன்றைய தினம் நீதிமன்றத்துக்கு வருகிறார் ரணில் விக்ரமசிங்கா. நீதிமன்றத்துக்கு வருகிறாரா இல்லையா பார்த்து கொள்ளலாம். அதே வேளையில் இந்த ரணில் விக்ரமசிங்காவை வைத்து நடத்தப்படுகின்ற பல்வேறுபட்ட அரசியல் சம்பவங்கள் தொடர்பாக இன்றைய தினம் பேசப்போகிறோம். மட்டக்களப்பு பகுதியிலே மற்றொரு கைது இடம்பெற்றிருக்கிறது. அந்த கைதின் பின்னணியில் என்ன இருக்கிறது என்பது தொடர்பாகவும் பார்க்க போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். என்னவென்று சொன்னால், இந்த ரணில் விக்ரமசிங்கா கைது செய்யப்பட்டிருக்கிறார். ரணில் விக்ரமசிங்கா சட்டம் தன் கடமையை செய்திருக்கிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், அல் ஜசீரா தொலைக்காட்சிக்கு ரணில் விக்ரமசிங்கா வழங்கிய ஒரு பேட்டி இருக்கிறது. அந்த பேட்டியிலே தெளிவாக சொல்லியிருக்கிறார். அந்த பேட்டியிலே அவரை பேட்டி கண்டவர் கேட்கிறார், மஹிந்த ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்ச போன்றவர்கள் உங்கள் நாட்டிலே ஊழல் புரிந்தவர்கள் மற்றும் மக்களுக்கு அநீதிகளை இழைத்தவர்கள், இவர்கள் தொடர்பாக நீங்கள் ஒரு ஜனாதிபதியாக இருந்து ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பது போன்று அவரிடம் கேள்விகள் கேட்கப்பட்டன. கேள்விகள் கேட்கப்பட்ட வேளையில் அப்பொழுது ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்த கருத்துக்கள் தான் இப்பொழுது பெரும் பிரச்சனையை கொண்டு வந்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், முன்னைய நாள் ஜனாதிபதியாக இருக்கிற ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்த அந்த கருத்து, அதாவது சட்டம் ஒழுங்கை பேணி பாதுகாப்பதற்கு சட்டமா அதிபரும் அவரது குழுவினரும் இருக்கிறார்கள். சட்டம் தன் வேலையை பார்த்து கொண்டிருக்கிறது. சட்டமா அதிபர் இவை தொடர்பாக எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை. நான் ஜனாதிபதி என்ற அந்த வகிவாகத்தை வகித்திருக்கிறேனே ஒழிய நான் சட்டங்களை நிர்ணயிக்கின்ற சட்டமா அதிபர் அல்ல. சட்டம் ஒழுங்கை பேணி பாதுகாக்கின்ற அந்த அமைப்பு தான் இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்பதாக அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். எனவே அந்த பேட்டியினை எல்லோரும் சிறு சிறு துண்டுகளாக வெட்டி இப்பொழுது போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சட்டம் தன் கடமையை செய்திருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்காவும் அதைத்தான் தெரிவித்திருக்கிறார். நாங்கள் எதையும் செய்யவில்லை, சட்டம் நீதித்துறை தனது கடமையை செய்திருக்கிறது. ஊழல்வாதி ஒருவரை நீதித்துறை கைது செய்திருக்கிறது. இப்பொழுது எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து எதற்காக கூச்சலிடுகின்றன என்று பார்த்தால், இவர்கள் மீதும் இந்த சட்டங்கள் பாயப்போகின்றன, இவர்கள் மீதும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட போகின்றன. ஒரு நீதித்துறையை விமர்சிக்கின்ற எந்த ஒரு விமர்சனமும் யாருக்கும் இல்லை என்றே சொல்லப்படுகிறது. அதாவது அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தால் எழுதி கொடுக்கப்பட்டதை நீதிமன்றம் ஒப்புவித்திருக்கிறது என்பது போன்ற கருத்துக்களை ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை தெரிவித்திருக்கிறார்.
எனவே இவை தொடர்பாக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது நீதித்துறைக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு தீர்ப்புக்கு எதிராக யார் கருத்து சொன்னாலும் அது அந்த நீதிமன்றத்தையே பாதிக்கின்ற ஒரு செயலாக இருக்கும். எனவே இவை தொடர்பாக ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்தவர்கள், எதிர்கட்சியைச் சேர்ந்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதாகத்தான் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைய தினம் ரணில் விக்ரமசிங்கா பெரும்பாலும் நீதிமன்றத்துக்கு வரமாட்டார் என்று தெரிவிக்கப்படுகிறது. இன்றைய தினம் 2 மணிக்கு இவரது வழக்கு விசாரணைக்கு வருகிறது. அரச வைத்தியரின் அறிவுறுத்தலின்படி அவர் 3 நாட்கள் பெட் ரெஸ்ட் எடுக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவர் தொடர்ந்தும் அங்கே ஓய்வாக இருக்க வேண்டிய தேவை இருப்பதன் காரணத்தினால், அவரது மருத்துவ தேவை இருப்பதன் காரணத்தினால் அவர் நீதிமன்றத்துக்கு இன்று சமூகம் அளிக்க மாட்டார் என்பது போன்றே கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அதை தவிர இன்று நீதிமன்றத்துக்கு முன்னால் ஒரு போராட்டம் இடம்பெற இருப்பதாகவும் சமூக வலைத்தளங்களில் பார்க்க முடிந்தது. நீதித்துறைக்கு எதிராக யாரும் போராட்டம் நடத்த முடியாது. அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பார்கள். சட்டம் தன் கடமையை செய்யும். நீங்கள் நீதிமன்றத்துக்கு முன்னால் போராட்டம் நடத்த யார் யார் நடவடிக்கைகள் எடுத்து வருகிறார்களோ அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதாகவே கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இவை தொடர்பாக கவனமாக இருந்து கொள்ளுமாறு கேட்கப்பட்டிருக்கிறது. அது தவிர இந்த எதிர்கட்சியைச் சேர்ந்தவர்களோடு ஒப்பிடுகிற மனோ கணேசனும் அதற்குள்ளே உள்வாங்கப்பட்டிருக்கிறார். மனோ கணேசனுக்கு என்ன நடைபெற்றது என்பது தெரியாதா? அல்லது மனோ கணேசனுக்கு இந்த ஊழல்வாதிகளுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? யாரை காப்பாற்றுவதற்கு மனோ கணேசன் முயற்சித்திருக்கிறார்? தமிழர்களின் குரல் என்று சொல்லிக் கொள்கின்ற இந்த மனோ கணேசன் எதற்காக இவ்வாறு செய்திருக்கிறார் என்றும் கேள்விகள் எழுந்திருக்கின்றன. அது தவிர உங்களுக்கு முன்னரே குறிப்பிட்டிருந்தேன், நேற்றைய செய்தி காணொலியில் கூட குறிப்பிட்டிருந்தேன், இந்த சுமந்திரன் செய்த செயற்பாடுகள் எப்படியாக விமர்சிக்கப்பட்டிருக்கின்றன என்று தெரிவித்திருந்தேன். ஆனால் இந்த எதிர்க்கட்சிகள் கூட்டத்திலே இப்பொழுது தமிழ் தரப்புகள் யாரும் ஈடுபடவில்லை. அது சந்தோஷமான ஒரு செய்திகளாக இருக்கின்றன. ஏனென்று சொன்னால் ஒரு குற்றத்தை இழைத்தவர்களுக்கு தண்டனைகள் வழங்கப்படுவது சகஜமாக இருக்கிறது. அது தவிர சிலர் தெரிவித்திருக்கிறார்கள், பட்டிலந்த பிரச்சனை இருக்கிறது, பிணைமுறி பிரச்சனை இருக்கிறது, இவற்றையெல்லாம் விட்டுவிட்டு சின்ன பிரச்சனையை பார்க்கிறார்கள், சின்ன பிரச்சனையை பார்க்கிறார்கள். 1,60,00,000 என்பது சிறிய பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. ஒரு நாட்டினுடைய பணத்தை சூறையாடிய ஒரு குற்றவாளி குற்ற புலனாய்வு பிரிவினரால் விசாரிக்கப்பட்டு இப்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். இவைதான் நடந்திருக்கிறது. ஏதோ பெரிய பாரதூரமான பிரச்சனை வழங்கப்பட்டு ரணிலுக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்டது போன்ற கருத்துக்கள் இப்பொழுது சமூக வலைத்தளங்களிலே பகிரப்பட்டு வருகின்றன. அது தவிர இப்பொழுது வழக்கறிஞர்கள் சங்கம் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறது. நீதிமன்றத்தின் தீர்ப்புகள் தொடர்பாகவோ அல்லது நீதிமன்றத்தில் வழங்கப்பட போகின்ற தீர்ப்புகள் தொடர்பாகவோ எதிர்வு கூறலை யாராவது செய்தால் அது பெரும் பிரச்சனையாக மாறும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அவர்கள் மீதும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது போன்றும் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். எனவே ரணிலின் கைதோடு இவை முடிந்துவிடவில்லை. இவற்றின் பிற்பாடு பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்பது போன்றுதான் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர இந்த ஹரணி அமரசூரிய குறிவைத்து தாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். முன்னர் பல்வேறுபட்ட பிரச்சனைகளோடு இழுத்து விடப்பட்ட ஹரணி அமரசூரிய இப்பொழுது ரணில் விக்ரமசிங்காவை சென்று ரணில் விக்ரமசிங்காவின் துணைவியாரோடு கூட இருந்து 2 மணித்தியாலங்கள் அவரை பார்வையிட்டு வந்திருக்கிறார் என்று ஒரு பிரதான செய்தி நிறுவனம் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அவற்றை பலர் சமூக வலைத்தளங்களில் இன்றும் பகிர்ந்து வருகிறார்கள். ஆனால் பிரதமர் அலுவலகம் அதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கிறது. அப்படி எதுவும் நடைபெறவில்லை, அப்படியான செயற்பாடுகள் எதுவும் இடம்பெறவில்லை என்று தெரிவித்திருக்கிறார்கள். அப்படியாக ஒரு பிரதமர் சென்று ஒரு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு முன்னைய நாள் ஜனாதிபதியை பார்த்தால்தான் என்ன பிரச்சனை என்பது போன்றும் சமூக வலைத்தளங்கள் கேள்விகளை கேட்க ஆரம்பித்து இருக்கின்றன. ரணில் விக்ரமசிங்கா சுவாமினமாக இருக்கிறார். அவரை யார் சென்றும் பார்வையிடலாம். எதிர்க்கட்சிகளால் அந்த இடம் நிரம்பி வழிவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் எதிர்க்கட்சிகள் அனைவரையும் ஒன்று திரளுமாறு ரணில் விக்ரமசிங்கா ஒரு அழைப்பினை விடுத்திருக்கிறார். எதற்காக இந்த அழைப்பு விடுத்திருக்கிறார்? எதிர்க்கட்சிகள் ஒன்று திரளுங்கள், இது ஒரு நாட்டினுடைய சட்டம் தன் வேலையை பார்த்திருக்கிறது. சட்டத்துக்கு எதிராக எதிர்க்கட்சிகளை ஒன்று திரளுமாறு முன்னாள் ஜனாதிபதி தெரிவிப்பது உண்மையிலேயே ஒரு விளையாட்டு பிள்ளைத்தனமான ஒன்றாகத்தான் இருக்கிறது. அது தவிர இவர் ஒன்றும் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி அல்ல. ஐக்கிய தேசிய கட்சிக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு சீட்டை வைத்துக்கொண்டு நாடாளுமன்றம் வந்து அதன் மூலம் பிரதமராகி அதன் பிற்பாடு நாட்டில் ஏற்பட்ட ஒரு அசாதாரண சூழ்நிலை மூலம் கோத்தபாய கும்பலை காப்பாற்றப் போகிறேன் என்கின்ற ஒரு செய்தியை பெற்றுக்கொண்டு தங்களை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு நிபந்தனையின் அடிப்படையில் ஜனாதிபதியாக வந்த ஒருவர். இவர் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு ஜனாதிபதி அல்ல. எனவே இவர் முன்னாள் ஜனாதிபதி என்கின்ற ஒரு சிறப்போடு இவர் இருந்துவிட்டு போவார், அவ்வளவுதான். உண்மையிலேயே இந்த அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னரே குறிப்பிட்டது, இந்த ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படுகின்ற சிறப்பு அம்சங்கள் யாவும் ரத்து செய்யப்படும் என்பது போன்றுதான் இருக்கிறது. இலங்கை வரலாற்றிலே ஒரு ஜனாதிபதிக்கு எதிராக முதல் முறையாக நீதிமன்றத்திலே ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருப்பது இதுவே முதல் தடவையாக இருக்கிறது. எனவே இவை தொடர்பாக பல்வேறுபட்ட கண்காணிப்புகள் இருந்து வருகின்ற நிலையில் எரிக் சொல்ஹேம் தெரிவித்த கருத்துக்களும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. எரிக் சொல்ஹேம் அவர் முன்னை நாள் இந்த நாட்டினுடைய சமாதான தூதுவராக இருந்தவர், ரணில் விக்ரமசிங்காவின் நெருங்கிய தோழனாகவும் இருந்து வருகின்ற அவர் அவரை விடுதலை செய்யுமாறு கேட்டிருக்கின்றார். அது தவிர இது ஒரு சிறிய பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது, இவற்றை ஏன் பெரிதாக பார்க்கிறீர்கள் என்பது போன்று அவரும் நீதிமன்றத்தை சாடியிருக்கிறார். எனவே நீதி விசாரணையை யாரும் விமர்சிக்க முடியாது என்கின்ற ஒரு சட்டம் இலங்கையிலே இருக்கிறது என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். அது தவிர பலராலும் மறக்கப்பட்டிருக்கின்ற இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு சம்பவம், இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு சம்பவத்தின் பிற்பாடு பிள்ளையான் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார். அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருந்தார், அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மட்டக்களப்புக்கு சென்று இனிய பாரதியின் மற்றொரு சகாவையும் கைது செய்திருக்கிறார்கள். இவர் அடிப்படையில் மேலும் மேலும் பல்வேறுபட்ட சம்பவங்கள் இப்பொழுது விசாரிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. இன்னும் தீர்ந்த பாடாக இல்லை. பல்வேறுபட்ட பிரச்சனைகள் விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. தீர்ப்புகள் வருகின்ற வேளையில் அவற்றை நாங்கள் பார்த்து கொள்ளலாம். மேலும் பல கைதுகள் காத்தான்குடி பகுதியில் இடம்பெற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குற்ற புலனாய்வை மேற்கோள் காட்டி பல தரப்புகள் இப்பொழுது செய்திகளை வெளியிட்டு வருகின்றன. அது தவிர இந்த மஹிந்த கும்பல் மீதும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட இருப்பதாக நீரியல் மற்றும் கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவித்திருக்கிறார். அவர்களும் பல்வேறுபட்ட ஊழல்களை செய்திருக்கிறார்கள். அவர்கள் மீதும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதோடு இவர்கள் எல்லாவற்றோடும் சேர்த்து யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஒரு அமைச்சர், முன்னை நாள் அமைச்சர் மீதும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பது போன்றே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த மகேஸ்வரி நிதியம் என்று சொல்லப்படுகின்ற நிதியத்தின் மூலம் இடம்பெற்ற மணல் அகழ்வு, மணல் அகழ்விலே பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருப்பதாகவும் அதன் மீதும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. சரி உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்புகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.